ஸ்ரீரங்கம் கரிசைலம் அஞ்சனகிரிம் தார்க்ஷ்யாத்ரி சிம்ஹாச்சலௌ ஸ்ரீகூர்மம் புருஷோத்தமஞ்ச பதரீ நாராயணம் நைமிஷம் ஸ்ரீமத்வாரவதி பிரயாக மதுரா அயோத்யா கயா புஷ்கரம் சாளக்ராமகிரிம் நிஷேவ்ய ரமதே ராமானுஜோயம் முனிஹி லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குருபரம்பராம். நேயர்கள் அனைவருக்கும் அடியனுடைய பணிவான நமஸ்காரங்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இன்று தொடங்கி திருமால் பெருமை என்கிற இந்த நிகழ்ச்சியை நாம் அனைவருமாகச் சேர்ந்து அனுபவிக்க இருக்கிறோம். தெய்வங்களுக்குள்ளெல்லாம் மிகச் சிறந்தவராக உயர்ந்தவராக கொண்டாடப்படுபவர் திருமால் என்கிற ஸ்ரீமன் நாராயணன். அவருடைய பெருமையை அறிந்து கொண்டு அவரை வணங்கி வழிபட்டோம் என்றால் நமக்கு இந்த வாழ்க்கையிலும் அனைத்து இன்பங்களும் நன்மைகளும் சேரும். அதோடு மட்டும் நிற்காமல் இந்த வாழ்க்கை முடிந்த பிறகு விண்ணுலகு என்று சொல்லப்படுகிற ஸ்ரீ வைகுண்டம் பரமபதத்தையும் அடைந்து அந்த பகவானுக்கு தொண்டு செய்து நாம் மகிழலாம் என்று சாஸ்திரங்கள் வேதங்கள் அனைத்துமே சொல்லுகின்றன. எனவே நமக்கு ஞானம் இருப்பதன் பயன் என்ன என்று பார்த்தால் திருமாலான பகவானை அறிந்து கொள்வது. மற்ற எத்தனையோ உலக விஷயங்களை அறிவதற்கு நம்முடைய ஞானம் அறிவை நாம் பயன்படுத்தி கொள்ளுகிறோம். ஆனால் அதைவிட முக்கியமான பயன் எதுவாக இருக்கும் என்றால் எந்த ஒரு ஞானம் இவ்வுலகத்திலும் அதற்கு பிறகும் நமக்கு நன்மை அளிக்குமோ அதுதானே சிறந்த ஞானம். அந்த ஞானத்தாலே அறியப்படுபவர்தான் திருமால். அவருடைய பெருமையை எந்த விதத்தில் நாம் அறிந்து கொள்ள வேண்டும்? திருமால் பெருமை என்று சொன்னால் ரொம்ப விரிந்த தலைப்பாக இருக்கிறதே, அதற்குள் எந்த பெருமையை நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால் முக்கியமாக நாராயணனுடைய அர்ச்சாவதாரங்கள் என்று சொல்லப்படுகிற திருத்தலங்கள், திவ்ய தேசங்கள் என்று சொல்லுகிறோம், திருத்தலங்கள் என்று சொல்லுகிறோம், திவ்ய க்ஷேத்திரங்கள் புண்ணிய க்ஷேத்திரங்கள் என்று சொல்லுகிறோம். அப்படி பகவான் கோயில் கொண்டு வசிக்கக்கூடிய ஸ்தலங்கள் என்னென்ன, அந்த ஸ்தலங்களுடைய பெருமை என்ன என்பதைத்தான் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக நாம் அனைவருமே இந்த தூர்தர்ஷன் தமிழ் தொலைக்காட்சியிலே பார்க்க இருக்கிறோம். இந்த நிகழ்ச்சி எந்த நிர்விக்னமாக தடைகள் எதுவும் இல்லாமல் நன்றாக நிறைவேற வேண்டும் என்று ஸ்ரீனிவாச பெருமான், பத்மாவதி தாயார், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்கள் அனைவரிடத்திலும் பிரார்த்தனை செய்து கொண்டு நிகழ்ச்சியை நாமும் துவங்குவோம்.
பகவானுக்கு, அதாவது நாராயணனுக்கு ஐந்து நிலைகள் உண்டு என்று நீங்கள் கேள்விப்பட்டு இருப்பீர்கள். பகவானை பொதுவாக நாம் சொல்லும்போது நாராயணன்னு சொன்னால் என்னென்ன வடிவங்கள் நினைவுக்கு வருகின்றன? முதலிலே வைகுந்தத்தில் நாராயணன் இருக்கிறார் என்று கேள்விப்படுகிறோமோ இல்லையோ. இந்த ஆன்மா இங்கிருந்து முக்தி அடைந்த பிறகு வைகுந்தம், பரமபதம் என்கிற உலகத்தை அடைகிறார். அங்கு போய் என்ன செய்ய வேண்டும்? அங்கு போன பிறகு என்ன இன்பம் கிடைக்கும் என்றால், அங்கு நாராயணனுடைய பரரூபம், பரஸ்வரூபம் என்கிற ஒரு வடிவம் இருக்கிறது. அந்த பகவானை கண்டு அவருடைய ஆனந்தத்திலே திளைத்து அவருக்கு கைங்கரியம் செய்ய போகிறோம். இதுதான் முக்தி முக்தி என்று சொல்லப்படுகிறது. அப்ப வைகுந்தத்தில் நாராயணன் இருக்கிறார், இது முதல் நிலை. பரவாசுதேவன் என்று அவருக்கு பெயர் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக அங்கிருந்து இறங்கி வந்து இந்த உலகத்துக்குள்ளே பாற்கடலிலே பகவான் சயனித்து இருக்கிறார் என்று கேள்விப்படுகிறோமோ இல்லையோ. க்ஷீராப்திநாதன் என்று அந்த பகவானுக்கு பெயர் சொல்லுகிறோம். அது இரண்டாவது நிலை. அதற்கு வியூகமூர்த்தி என்று பெயர். பரரூபம் என்றால் வைகுந்தத்தில் இருக்கும் இருப்பு, வியூகமூர்த்தி என்றால் அங்கிருந்து வந்து பாற்கடலிலே சயனித்த பெருமான். அந்த வியூகமூர்த்தி தான் அடுத்து பலவிதமான அவதாரங்களை செய்கிறார். நாராயணன்னு சொன்னால் உடனே தசாவதாரம் என்ற அவதாரங்கள் நமக்கு நினைவுக்கு வருகின்றன. மீனாக பிறந்தார், பன்றியாக பிறந்தார், ராமனாக பிறந்தார், கண்ணனாக பிறந்தார். இதெல்லாம் மூன்றாவது வடிவம். விபவங்கள், அவதாரங்கள் என்று இதற்கு பெயர் சொல்லப்படுகிறது. அது மூணாவது. நாலாவது வடிவம் நமக்கு வெளிப்படையாக தெரியவே முடியாது. ஆனால் நம்மை விட்டு பிரியாமல் நம்முடைய மனசுக்குள்ளேயே ஆத்மாவுக்குள்ளேயே இருக்கிறாரே, அவருக்கு அந்தர்யாமி என்று பெயர் சொல்லப்படுகிறது. அப்ப வைகுந்தத்தில் இருப்பவர் முதல் நிலை, ரெண்டாவது பாற்கடலிலே சயனித்தவர், மூணாவது கண்ணன் ராமன் முதலான விபவ அவதாரங்கள், நாலாவது உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்தர்யாமியான பகவான். இதற்கெல்லாம் அடுத்ததாக கடைசி ஐந்தாவது வடிவம்தான் அர்ச்சா என்று சொல்லப்படுகிறது. தமிழிலே அர்ச்சை என்று சொல்லுகிறோம். வடமொழியிலே அர்ச்சாமூர்த்தி, அர்ச்சா விக்கிரகம் என்று வழங்குவார்கள். அது என்னவென்றால் விக்கிரக வடிவத்தில் பகவான் கோவில்களிலும் சரி நம்முடைய இல்லங்களிலும் சரி காட்சி அளிக்கிறார் அல்லவா. நம்முடைய இல்லத்திலேயே சின்ன விக்கிரகங்களை எழுந்தருள பண்ணிக்கிறோம். ஒரு சின்ன வெண்ணைக்காடும் பிள்ளை கண்ணன், அல்லது ராமர், சீதை, லக்ஷ்மணன், ஹனுமார் விக்கிரகம் வச்சுருக்கோம், திருவரங்கநாதன் விக்கிரகம் வச்சுருக்கோம். இது நம்ம வீட்டிலே. இல்லை சாலக்கிராம மூர்த்தி வைத்துக்கொண்டு பூஜை செய்கிறார்களே, இதெல்லாமும் அர்ச்சாவதாரம் தான். பெரிய கோவில்களிலே ஐந்து அடி ஆறு அடி பத்தடி உயரத்துக்கு பகவான் சேவை சாதிக்கிறாரே, அவரும் அர்ச்சாவதாரம் தான். அப்ப அர்ச்சை என்று சொன்னால் விக்கிரக வடிவத்திலே காட்சியளிக்கக்கூடிய பெருமானினுடைய நிலை. அந்த நிலையைத்தான் நாம் இந்த நிகழ்ச்சி மூலமாக முக்கியமாக பார்க்க போகிறோம். வைகுந்தத்தில் இருக்கிற பெருமானுக்கும் ஏற்றம் உண்டு, பாற்கடல் இருப்பவருக்கும் ஏற்றம் உண்டு, விபவாவதாரங்களுக்கும் ஏற்றம் உண்டு. ஆனா அதையெல்லாம் விட நமக்கு முக்கியமானது எது என்று நாம் ஆராய்ந்து பார்த்தால் கண்டிப்பாக அது அர்ச்சாவதாரம் தான், சந்தேகமே வேண்டாம். என யோசித்து பாருங்களேன், வைகுந்தத்தில் இருக்கும் பெருமானை என்னால் இங்கு இருந்து கொண்டு கண்டுவிட முடியுமா? ஒரு நாளும் முடியாது. மிக தொலைவில் இருக்கிறார் அல்லவா, அப்ப அவரை என்னால் காண முடியாது. வியூகமூர்த்தி பார்க்கடலில் இருக்கிறார், என்னால் அங்கும் செல்ல முடியாது. யாரோ இந்திரன், சந்திரன், பிரம்மா, ரிஷிகள் அவர்கள் வேணா பார்க்கடலுக்கு போய் பகவானை சந்திக்கலாமே தவிர நம்மை போன்ற சாதாரண பூவுலக மனிதர்களாலே அங்கு செல்ல முடியாது. விபவாவதாரங்கள் இந்த பாரதத்தில் தானே கண்ணன், ராமன், மத்ஸ்யம், கூர்மம் அனைவரும் அவதரித்தார்கள். ஆனா அதில் வேறு ஒரு கஷ்டம், சிரமம் இருக்கிறது. இந்த காலத்தில் அவர்கள் யாருமே கிடையாது. வைகுந்தமோ பார்க்கடலோ மிக தொலைவில் இருக்கின்றன. அதே போல விபவாவதாரங்கள் அருகில் இந்த பாரதத்தில் ஏற்பட்டிருந்தாலும் ரொம்ப முன்காலம், லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னால் ஏற்பட்ட அவதாரங்கள். அப்ப அவற்றையும் நாம் இன்றைக்கு சேவிக்க முடியாது. சரி சுவாமி, தள்ளியும் இல்லை, இந்த காலத்திலும் இருக்கிறார், இதோ உள்ளுக்குள்ளேயே அந்தர்யாமி இருக்கிறாரே, அவரையே நினைத்து அவரையே தியானித்து ஆனந்தம் அடையலாமே என்று நீங்கள் கேட்கலாம். ஆனா நீங்களே யோசிச்சு பாருங்கோ, அதற்கான பழக்கம் நமக்கு இருக்கிறதா? நம்முடைய புலன்கள் அனைத்தையுமே வெளி விஷயங்களை பார்ப்பதற்கே பயன்படுத்தி பயன்படுத்தி பழகிவிட்டோம். அதையெல்லாம் தடுத்து புலன்களை உள்நோக்கி திருப்பி மனசால தியானம் பண்ணி அந்தர்யாமியை உணர வேண்டும்னு சொன்னால் நமக்கு அதுக்கெல்லாம் சாமர்த்தியம் இருக்குமானே தெரியாது. ரொம்ப மெனக்கடணும். யாரோ சில ரிஷிகள், ஒரு வசிஷ்டர், வால்மீகி, நாரதர், இவர்களை போன்றவர்கள் வேணா அந்தர்யாமி பகவானை காணலாமே தவிர நம்மை போன்ற சாதாரண மனிதர்களாலே கண்டுவிட முடியாது. அப்ப நாலு நிலைகளும் நமக்கு எட்டாக்கனிகளாக இருக்கின்றன. அப்படி இல்லாமல் நமக்கென்று இந்த காலத்திலே இந்த தேசத்திலே வெளிப்புலன்களால கண்டு அனுபவிக்கும் அளவுக்கு இருப்பவர் அர்ச்சாவதாரம் தானே. ஆழ்வார் திருமங்கை ஆழ்வாருடைய ஒரு பாசுரம், பின்னானார் வணங்கும் சோதி என்று தெரிவிக்கிறார். அர்ச்சாவதாரத்தின் பெருமையை சொல்லும் போது பின்னானார், பிற்பட்டவர்கள். கிருஷ்ணாவதாரம் ராமாவதாரம் எல்லாம் முடிஞ்சு போச்சு. அதெல்லாம் முடிந்த பிறகு இன்றைக்கு நாம் வாழுகிறோம். ஐயோ பிற்பட்டு போய்விட்டோமே, அந்த காலத்துல ராமன் கண்ணனை சேவிக்கவில்லையேன்னு வருத்தம் இருக்குமோ இல்லையோ, அந்த வருத்தமே பட வேண்டாத அளவுக்கு நமக்காக இருக்கக்கூடிய பெருமான் அர்ச்சாமூர்த்தி தான் என்று தெரிவிக்கிறார்கள். அப்ப ஆராய்ந்து பார்த்தோம் என்றால் மற்ற நிலைகளில் இருக்கும் திருமாலை அறிந்து கொள்வதை விட முக்கியமாக திவ்ய தேசங்களிலே நாம் பிரார்த்தித்ததற்காக பகவான் வந்து கோவில் கொள்ளுகிறார். ஒவ்வொரு இடத்திலும் பகவான் இந்த உலகத்துக்குள்ளே வருவது அவருக்கு என்ன பாபமா புண்ணியமா? நாம் இந்த உலகத்தில் பிறக்கிறோம் என்றால் பாபத்தாலோ புண்ணியத்தாலோ பிறக்கிறோம்னு சொல்லலாம்.
பகவான் ஏன் இந்த உலகத்துக்குள்ள வருகிறார்? யாரோ ஒரு பக்தனுடைய பிரார்த்தனைக்காகத்தான் வருகிறார். மத்ஸ்யாவதாரம் பண்ணதும் தேவர்கள் பிரார்த்தனைக்காக, ராமனாக பிறந்ததும் தேவர்கள் பிரார்த்தனைக்காக, வாமனாவதாரம் செய்தது இந்திரனுடைய பிரார்த்தனைக்காக. அதே போல ஒரு ரிஷியோ ஒரு ராஜாவோ ஒரு சாதாரண மனிதன் பக்தனோ பிரார்த்தனை செய்வதற்காகத்தான் பகவான் வெவ்வேறு வடிவங்களில் அர்ச்சாமூர்த்தியாக பல இடங்கள் பாரதத்துல தொட்ட தொட்ட இடத்திலெல்லாம் அர்ச்சாவதார திருத்தலங்கள் எத்தனை இருக்கின்றன. பழமையான திருத்தலங்கள் ஆயிரம் ரெண்டாயிரம் வருஷம் பழைய திருத்தலங்கள் என்றும் காணப்படுகின்றன. இப்போதுதான் ஒரு திருத்தலத்தை நாம ஏற்படுத்துகிறோம்னு வைத்துக் கொள்வோம். அதுவும் அர்ச்சாவதாரம் தானே. நம்முடைய இல்லத்தில் இருப்பவரே அர்ச்சாவதாரம் பகவான் தான் என்று சொல்லிவிட்டால் அப்ப புதிதாக கட்டப்பட்ட கோவிலிலும் அதே பெருமாள் தான் இருக்கிறார். ஆயிரம் ஆயிரம் ஆண்டுகள் பழைய கோவிலிலும் அதே பெருமான் தான் இருக்கிறார். எல்லா இடத்திலும் சமமான பெருமையோடு இருக்கிறார். பழைய கோயில்னா பகவானுக்கு பெருமை அதிகம், புது கோயில்னா அவருக்கு அவ்வளவு சக்தி கிடையாது, பெருமை கிடையாது என்று ஒரு நாளும் சொல்ல முடியாது. எல்லா இடங்களிலுமே சமமான பெருமையோடு இருக்கிறார். ஆனால் அதுல எந்த சுவாமி பகவானுடைய அர்ச்சாவதாரத்தை பார்க்க போகிறோம், அதை பற்றி தெரிந்து கொள்ள போகிறோம்னு சொன்னால் அதுக்கு ஏதானும் ஒரு வரையறை வேண்டாமா? ஒரு ஆராய்ச்சி பண்ண தொடங்குகிறோம்னு வச்சுக்கோங்களேன். பல்கலைக்கழகத்திலே ஒரு பிஹெச்டி வாங்கணும், அதற்காக முதுகலை பட்டத்துக்காக ஆராய்ச்சி பண்றோம்னு வச்சுங்கோ. அப்ப ஆராய்ச்சிக்கான தலைப்பு என்ன, அதற்கான இடம், எந்த விஷயத்தில் ஆராய்ச்சி செய்ய போகிறீர்கள் என்று கேட்பார்கள். நாம பதில் சொல்லும் போது பகவத்கீதையில் ஆராய்ச்சி அப்படின்னு பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாது. சுவாமி, பகவத்கீதை ஒரு பெரிய கடல் போல இருக்கு, அதுல எந்த பகுதியை நீர் ஆராய்ச்சி செய்ய போகிறீர்? முதல் அத்தியாயமா, பத்தாவது அத்தியாயமா, பதினெட்டாவது அத்தியாயமா, இல்லை எந்த ஒரு கருத்தை எடுத்துக்கொண்டு ஆராய்ச்சி செய்ய போகிறீர்கள் என்று கேட்பார்களோ இல்லையோ. அதே போல திருமால் பெருமை ரொம்ப ரொம்ப பெரிய ஒரு சப்ஜெக்ட், அதை முழுக்க நம்மளால பார்த்து முடிக்க முடியாது. அதுல அர்ச்சாவதாரம், திருத்தலங்கள் என்று சுருக்கிக் கொள்வோம். சரி சுவாமி, அர்ச்சாவதாரம்னு சொன்னாலும் எங்க வீட்டுக்கு வாங்கோ, எங்கள் தெருவில் மட்டுமே மூணு பெருமாள் கோயில் இருக்கு, பக்கத்து தெருவில் ரெண்டு பெருமாள் கோவில் இருக்கு, சென்னை நகரம்னு எடுத்துண்டா ஆயிரக்கணக்கான கோவில்கள் இருக்கும், அதுக்கு மேல தமிழகம்னு எடுத்துண்டா லட்சக்கணக்கான கோயில்கள் இருக்கும். எந்த திருத்தலத்தை பற்றி சொல்ல போகிறோம் என்றால் அதற்கும் ஒரு வரையறையை நாம் அமைத்துக் கொள்ள வேண்டும். முக்கியமாக வைணவ மரபின்படிக்கு பகவான் விஷ்ணு நாராயணனுடைய திருத்தலங்கள் நூற்றி எட்டு என்று கணக்கிடப்படுகின்றன. நீங்கள் பலரும் கேள்விப்பட்டிருப்பீர்கள். நூத்தி எட்டு திவ்ய தேசங்கள், நூத்தி எட்டு திருத்தலங்கள், திருப்பதிகள் என்று சொல்லுவார்கள். நாம திருப்பதி என்கிற சொல் என்னமோ திருமலை திருவேங்கடம் இருக்கே, அந்த திருவேங்கடத்துக்கு மட்டும்தான் திருப்பதின்னு பெயர் நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனா பதி என்கிற சொல் பொதுவான சொல்.
தேசம் என்று சொன்னால் இடம்னு அர்த்தம். பதி என்று சொன்னாலும் இடம் என்றுதான் பொருள். அப்ப திருப்பதி என்று சொல்லலாம், திவ்ய தேசம்னு சொல்லலாம். திவ்ய தேசம் சம்ஸ்கிருதம் வடமொழி, திருப்பதி என்பது தமிழ் மொழியிலே இருக்கிறது. எப்படி கொண்டாலும் நூற்றி எட்டு கோவில்கள் பகவானுடைய முக்கியமான திருத்தலங்கள் என்று வழங்கப்படுகின்றன. அது என்ன கணக்கு, எப்படி இந்த நூத்தி எட்டுன்னு கோர்க்கிறார்கள் என்றால், இந்த தமிழகத்திலே முன்காலத்தில் கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் கலியுகம் தொடங்கிய காலம், துவாபர யுகத்தினுடைய இறுதி, கலியுகத்தினுடைய தொடக்கம், அந்த காலத்தில்தான் ஆழ்வார்கள் என்று சில பக்தர்கள் பிறந்தார்கள். அந்த ஆழ்வார்கள் என்றாம் வேதத்தினுடைய கருத்தை உள்வாங்கிக் கொண்டு அதை எளிமையான தமிழ் மொழியிலே நமக்காக வழங்கினார்கள். அதுக்கு முன்னாடி சம்ஸ்கிருத வேதம் மட்டும்தான் இருந்தது. அதை அனைவராலும் படித்து புரிந்து கொள்ளக்கூட முடியாது. இந்த ஆழ்வார்கள் தான் நம் பேரில் இருக்கும் கருணையாலே அந்த சம்ஸ்கிருத வேதத்தை அப்படியே தாங்கள் பருகி அதை யோசித்து ஆராய்ந்து தமிழ் வேதமாக நமக்கு நாலாயிரம் திவ்ய பிரபந்தங்கள் அருளிச் செயல்கள் என்று கொடுத்தார்கள். அந்த ஆழ்வார்களால் பாடப்பட்ட திருத்தலங்கள் எவையோ அவற்றுக்குத்தான் திவ்ய தேசங்கள், திருப்பதிகள் என்று பெயர் சூட்டப்பட்டுள்ளது. அப்படி எத்தனை இருக்கிறதுன்னு பார்த்தால் நூத்தி எட்டு திருத்தலங்கள் இந்த பாரத தேசத்திலே ஆழ்வார்களால் பாடப்பட்ட திருத்தலங்கள் உள்ளன. அந்த திருத்தலங்களை பற்றித்தான் நாம் இந்த நிகழ்ச்சியின் மூலம் திருமால் பெருமை என்கிற தலைப்பிலே பார்க்க இருக்கிறோம். இதை பார்ப்பதன் மூலம் பெரிய இன்பங்களை நாம் அடையலாம். மேன்மேலும் எத்தனை விதமான கோவில்கள் இருக்கின்றன தெரிந்து கொள்ளலாம். இதெல்லாம் தெரிந்து கொண்டால் என்ன பயன் என்றால், இதுதான் பிறந்ததனுடைய பயன். இதை தெரிந்து கொண்டு வேறு ஒரு பயன் அடையப் போகிறோம் நினைக்க வேண்டாம். இதை தெரிந்து கொள்வதே பயன். அந்த ஆனந்தம் நமக்கும் ஏற்படும். நாம் இதை தெரிந்து கொண்டோம் என்று பகவானும் ஆனந்தப்பட போகிறார். வாருங்கள், அனைவருமாகச் சேர்ந்து தொடர்ந்து இந்த பாதையிலே பயணிப்போம். அனைவரும் சேர்ந்து திருமால் பெருமையை அறிந்து கொள்வோம்.